இங்கே பார்க்குறீங்களா, இது வந்து குழந்தைகளுக்கு உண்டான ஹேங்கருங்க. ஹேங்கர் பாவ். This hanger where you buy from?
I buy from TikTok.
TikTok online shop.
Yeah.
How much it is?
Sixty piece, nine dollar.
Sixty piece nine dollar.
Yeah, yeah, yeah.
What purpose you are using?
For baby hanger.
You show me the some hangers.
Right here.
ஆ குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரி வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. அவங்க துணியை துவைச்சி காய போட்டு இப்படி போட்டுக்கலாம். ஒம்பது டாலர் அம்மா, அறுபது ஹேங்கர், அதாவது வந்து அறநூ அறநூறுபா வருதுங்க.
Oh, sha, sha, sha.
ஒரு ஹேங்கர் வந்து பத்து ரூபா அப்படிங்கிற கணக்கில் அறநூறுபா வருது.
Mm, sha, mommy,
இப்படி எல்லா துணியும் அடுக்கி அதுக்கப்புறம் ஹேங்கரில் மாட்டி அதுக்கப்புறம் வந்து அப்படியே கபோர்டில் வந்து நம்ம வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாங்க. பரி இங்கே பாருங்க, உனக்கு துணிக்கு டயப்பருக்கு எல்லா கணக்கு பார்த்தா இருபது இருபத்தஞ்சாயிரம் ஆயிடுது பாரி.